இந்த கிராம வந்து பார்க்க எங்களுக்கு சந்தோஷம் தானே.
நாங்கள் இதை பற்றி அந்த புங்குடுதீவு பழைய சங்கத்தின் அளப்பெரிய சேவைகள் தொடர்ந்து கலந்து நடந்து கொண்டிருக்கு. அது அதில் இதுவும் ஒன்று.
அவங்க பதினோரு லட்சம் கொடுத்தது வீட்டுக்காரர்கள் ரெண்டு லட்சம். அப்போ.
இன்றைக்கு போய்த்தான் குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். பொருளாதார ரீதியாக ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்.
அதை நீங்கள் ஒழுங்குபடுத்தி செவ்வனே செய்து வருகின்றீர்கள். அதற்கு என்னுடைய நன்றிகள். இருந்த போதிலும்
தாய் தமிழருக்கு வணக்கம். என்ன காணொலி என்றா, புங்குடுதீவில் பல மாணவர்கள் இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடுகளை கட்டி கொடுத்து அவை என்ன வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவையில் செய்கிறது ஒரு மிக்க ஒரு முயத்தான ஒரு உதவின்னு சொல்லலாம், ஒரு தொண்டன்னு சொல்லலாம். அவையில் வந்து பார்த்தீங்கன்னா தாங்களாகவே முன்னின்று தங்கள்ட ஒரு ஒரு சபை மாதிரி நிறுவி நிர்வாகத்தை தெரிவு செய்து அந்த நிர்வாகம் மூலம் தான் இந்த உதவி திட்டம் செய்யணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதில் யாருமே கள்ளப்பட்டம் எடுக்க இயலாது. அப்போ அதால் வந்து ஒரு பயம் இல்லாமல் இதை வந்து செய்து கொண்டு போகலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவைகளுக்கு ஒரு மிக மிக ஒரு மிகத்தான எங்கள்ட ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இது அவையின வந்து பதிமூன்றாவது வீடு.
பொன்னாடைங்க வா. சரி ஓ சரியா போடு போடு போடு. யாரு மாறி மாறி போடுங்க, சரியா போடுங்க சொல்லு.
மாறி மாறி போடா, பிரச்சனை போடு. ஒரு ஒரு ஆக்களா போடு, ஒரு ஒரு ஆக்களா போடு.
மாறி
போட்ட போறேன்.
அதான் வாங்க
போட்டுட்டேன். எனக்கு போக்குறாங்களா?
ஐயா வாங்க.
ஓ ஓ வீட்டுக்கார
வாங்க.
சார் வாங்க, சாமி கொண்டு
எட்டு கிராம
ஆமாம். ஏன் நாங்கள் என் பேர் சதானந்தலிங்கம் சங்கரலிங்கம், கனடா. மற்றது நாங்கள் இதை பற்றி அந்த புங்குடுதீவு பழைய சங்கத்தின் அளப்பெரிய சேவைகள் தொடர்ந்து நடந்து நடந்து கொண்டிருக்கு. அது அதில் இதுவும் உண்டு. இதோட மூன்றாவது இந்த இந்த ஏரி இந்த பகுதியில் மூன்றாவது வீடுன்னு நினைக்கிறோம். மூன்றாவது வீடு கட்டி கொடுத்து பூ முழு பூர்த்தி அடைஞ்சு அவர்கள் மொத்தம் கொண்ட இன்று முதல் நாம் சங்க பழைய சங்கத்தின் அளப்பரிய சேவையினால் இந்த வீடு அவர்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பெரும் உதவி புரிந்த பழைய சங்கத்துக்கும் அடுத்து ஒத்துழைச்ச தம்பி ரேகன், மற்றது சூரி, ராஜா, இப்படி போன்றவர்கள் பங்கு அவர்கள் சதுர உழைப்பு போல சதுர உழைப்பு போல கொடுத்து ஒரு நல்ல காரியத்தை செய்து முடித்திருக்கிறார்கள். எனவே இந்த இந்த முயற்சியை எடுத்த பழையமான சங்கத்துக்கு, கனடா பழையமான சங்கத்துக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லிக்கொண்டு இத்துடன் முடிக்கின்றேன். இன்னும் அநேகமான இருக்கிறார்கள், அவர்களும் தங்கள் கருத்துக்களை சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இது புங்குடுதீவு கிழக்கு ஏ இருபத்தி மூன்று. நான் நினைக்கிறேன் புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா பிரிவினுடைய இது மூன்றாவது வேலை திட்டமாக இருக்கின்றது. உண்மையிலே ஏறக்குறைய நான் நினைக்கிறேன் இது அவருடைய மொத்த வீடுகளின் எட்டு வீடுகள் நினைக்கிறேன். உண்மையிலே அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். பெரும் நிதி அ நிதி பங்களிப்பில் வந்து தங்களுடைய சேவை செய்து செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் அந்த அமைப்பினுடைய தலைவராக தற்போது கடமையாற்றிக் கொண்டிருக்கிற சசிகுமார் சண்முகநாதன் மற்றும் இந்த அமைப்பினுடைய நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்து கொண்டு எங்களுடைய மக்களை தங்களுடைய மக்களாக எண்ணி எப்பொழுதும் உதவி செய்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றிகள். மேலும் நான் தங்களிடம் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற தங்களிடம் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், எங்களுடைய கிராமத்தில் ஏராளமான அபிவிருத்திகள், ஏராளமான தேவைப்பாடுகள் இருக்கின்றன. அதை நீங்கள் ஒழுங்குபடுத்தி சேவனை செய்து வருகின்றீர்கள். அதற்கு என்னுடைய நன்றிகள். இருந்த போதிலும் எங்களுடைய புங்குடுதீவு பிரதேசத்திற்காக நீங்கள் உழைத்து அதை முன்னேற்ற வேண்டும் என்றதுக்காக படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்ற வேளையில் சில சமூக விரோத செயற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதை கட்டுப்படுத்துவதற்கு எங்களால் முயன்ற செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இறுதியாக நான் நினைக்கிறேன், ஏறக்குறைய நூற்றி எண்பது லிட்டருக்கு மேற்படாத கோடா என்கின்ற கசிப்புக்கான ஒரு இதை எடுத்திருந்தோம். நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், அந்த பிரதேசத்தை பார்க்கின்ற போது சுற்றி காடாகவும் வீடுகள் இருந்த கிணறுகள் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்கின்ற ஒரு இடமாக இருக்கின்றது. தங்களிடம் தயவாக கேட்டுக்கொள்கிறேன் என்னென்னு சொன்னால், நீங்கள் நிறைந்த ஒரு அபிவிருத்தி செய்து வருகின்ற பொழுது உங்களுடைய கிராமத்தில் சட்டவிரோத செயற்பாடுகள் செய்வதற்காக ஏதுவாக இருக்கின்ற பற்றை காடுகளை தயவு செய்து துப்புரவு செய்து அவற்றை எங்களுக்கு தருமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அந்த பற்றை காடுகளை துப்புரவு செய்து அந்த பற்றை காடுகளில் இருக்கின்ற உங்களுடைய வீடுகளை துப்புரவு செய்து அதனை ஒரு எல்லைப்படுத்தி அந்த வீடுகளில் நீங்கள் தென்னை மரங்களை வைத்து அதனை பயன்படுகின்ற போது இங்கு தற்பொழுது தேங்காயுடைய விலை சடுதியாக அதிகரித்து சரியாக அதிகரித்த நிலையில் இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய பற்றை காடுகளாக தரிசு நிலங்களாக இருக்கின்ற இந்த வளங்களை பயன்படுத்துகின்ற போது உங்களுடைய வளங்களும் ஊக்குவிக்கப்படும், சட்டவிரோத செயற்பாடுகளும் தடுக்கப்படும். அது மட்டுமின்றி எங்களுடைய பிரதான வளமான கற்றாழை கற்றாழை என்கின்ற கடலோர தாவரங்கள் வந்து களவாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய காணிகளில் இயன்றளவு உரிய அதிகாரிகளுடன் பேசி அந்த கற்றாழைகளை ஊடுபயிராக எங்களுடைய தென்னைகளுக்கு இடையில் நட்டு அந்த பயிர்களையும் வளர்ப்பதூடாக உண்மையிலே நிறைந்த வருமானத்தை உழைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அதற்கான ஏற்பாடுகள் செய்து உங்களுடைய காணிகளை துப்புரவு செய்து அங்கு யாரையாவது குடியிருத்தி அந்த காணிகளில் தென்னை மரக்கன்றுகளை ஊடுபயிராக கற்றாழையில் நடு நடுகின்ற போது அந்த வீட்டில் இருக்கின்றவர்களை அதை பராமரிக்க செய்கின்ற போது அவர்கள் வீட்டில் இருந்ததாகவும் அந்த காணிகள் துப்புரவு செய்யப்பட்டதாகவும் அந்த நிலங்களினூடாக வருமானங்களை பெறுவதாகவும் இருக்கும் என நான் நினைக்கின்றேன். மேலும் இவ்வாறான உங்களுடைய செயற்பாடுகள் அதிகரிக்கப்பட வேண்டும். இந்த நிர்வாக உங்களுடைய புங்குடுதீவிலே பலதரப்பட்ட அமைப்புகள் வந்து பல வழிகளில் உதவி செய்கின்றன. அவர்களுக்கு எல்லாருக்கும் நன்றிகள். மீளவும் நான் கூறுகின்றேன், புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கத்துடைய தலைவர் சசிகுமார் சண்முகநாதன் அவர்களுக்கும் பழைய நிர்வாகத்தின் செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்கின்ற அவர்களுக்கும் அவருடைய புதிய நிர்வாகத்தினருக்கும் என் சிறந்த அந்த நன்றிகள். மேலும் இவ்வாறான செயற்பாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்வீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்களோட பெயர்?
என்னுடைய பேர் தர்மலிங்கம் சஞ்சி. நான் வேலணை பிரதேச சபையினுடைய உறுப்பினர். உண்மையிலேயே கனடா பழைய மாணவர் சங்கம் இந்த அமைப்பு வந்து இந்த புங்குடுதீவில் இதுவரை ஒரு எட்டு ஒன்பது வீட்டுக்கிட்ட கட்டி கொடுத்துருக்கணும். உண்மையிலேயே கஷ்டப்படுற மக்கள் கஷ்டப்படுற மக்களை இனங்கண்டு அவர்களுக்கு இந்த உதவி திட்டங்களை செய்திருக்கணும். அவைகளுக்கு எங்கள் என்னுடைய புங்குடுதீவு கிராம மக்கள் சார்பாக நன்றிகளை கூறிக்கொண்டு, மேலும் அவர்கள் இன்னும் பல மக்கள் வந்து வீடுகள் கட்டப்பட்டு குறையிலே இருக்கிறது, வீடுகள் இல்லாமல் காணியோடு இருக்கிறார்கள். அப்படி இனங்கண்டு உண்மையிலேயே கஷ்டப்படுகிற மக்களை இனங்கண்டு அவர்களுக்கு அவர்களுக்கும் இந்த உதவிகளை மென்மேலும் செய்ய வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
வந்து இந்த வீடு அத்திவாரம் போட்டது அரசாங்கம் கட்டி தந்தாங்க. அது வந்து அப்படியே நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த அதுக்கு பிறகு நாங்கள் இந்த வீடு இல்லாமல் சும்மா ஒரு கொட்டில் வீட்டிலே இருந்து இருந்த நாங்கள். அதுக்கு பிறகு எந்த ஒரு உதவியும் ஒருத்தரும் செய்ய முயற்சி படையில. நாங்கள் கூலி வேலைக்கு தான் போகிறது. பிள்ளைகள் நாலு பிள்ளைகள், சரியான கஷ்டம். இந்த வீடு கட்டுறதுக்கு பெரிய கவலைப்பட்டு கொண்டிருந்த நாங்கள். இந்த பழைய மாணவர் சங்கம் இந்த வீடு கட்டி தந்ததுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது என்ன பேர்,
நன்றி. நன்றி. அழகு.
அழகண்ண என்ற அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு
ம்.
மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எத்தனை வருஷமா அந்த கொட்டில் வீட்டில் இருந்த நீங்கள்?
நாங்கள் இப்போ ஏழு வருஷமாக கொட்டில் வீட்டில் இருந்த நாங்கள். மழை தண்ணிகளோட பெரிய கஷ்டப்பட்டது, அதுக்கு வெள்ளங்களோட கஷ்டப்பட்டது.
வெள்ளம்.
அதுக்கு பிறகு இந்த வீடு கட்டி தந்து இப்போ இப்போ நல்ல சந்தோஷமாக இருக்குது.
நன்றி.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷமாக இருக்கு எங்களுக்கு. நன்றி. எங்களோட பிள்ளைங்க என் கஷ்டப்பட்ட நாங்கள் நாங்கள் எங்களோட பிள்ளை சரியான கஷ்டத்தில் வந்தவ. எங்களுக்கு இப்போ நன்றி. எங்கள் இந்த வீட்டை கட்டி கொடுத்த எங்களுக்கு நன்றி.
தம்பியல் சந்தோஷமா?
சந்தோஷம்.
பழைய மாதங்க சங்கத்துக்கு ஏதாவது சொல்ல போகிறீங்க நீங்கள்?
பழைய மாணவர் சங்கத்துக்கு பெரிய
கனடா கனடா பழைய மாணவர் சங்கத்துக்கு.
பெரிய பெரிய நன்றி.
நன்றி. அதை கட்டி கொடுத்ததே எங்களுக்கு நன்றி. வெளியே வீடு இல்லாமல் இருந்தவங்க கவலை கவலைப்படுறாங்க. எங்களுக்கு வீடு நன்றி. நாங்கள் கிராம வேண்டி வந்து பார்க்கறதுக்கு எங்களுக்கு சந்தோஷம் தானே. நீங்கள் கொடுத்ததால எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
சரி, எவ்வளோ காலம் இப்போ உங்களை வீடு கட்டி தந்து?
எத்தனை வருஷம்?
ஏழு
ஏழு வருஷமாக வீடு இல்லாமல் இருந்த நீங்கள் எங்கே இருந்த நீங்கள் வீடு இல்லாமல் இவ்வளோ காலம்?
ஏழு வருஷம். ஓ, ஏழு வருஷம். நாங்கள் கொட்டில் இருந்தோம். நாங்கள்
கொட்டில் அது சொந்த காணியோ என்ன மரியாதைகள்?
அது அவரோட அக்காட
சொந்தக்கார
அக்காண்ட காணி. அப்போ அதில் எங்கே வாடகைக்கு இருந்த நீங்களா குத்தகை அப்படி எதுமா?
வாடகை சும்மா அக்கா உடம்ப சொல்லித்தான் நாங்கள் வேறு வீட்டில் இருந்தோம்.
வாடகை வாடகை.
நாங்கள் இருந்து இப்போ திருப்பி வந்து இப்போ வீடு கட்டி தந்துதான் இப்போ இங்கே வந்து இருக்கிறோம். வீடு கட்டி இருக்கிறோம். கஷ்டப்பட்டு தான் நாங்களும் கஷ்டப்பட்டு நாங்கள் தான். எங்களுக்கு ரெண்டு மூ நாலு பிள்ளைகள்.
சரி, வீடு கட்டக்க என்னென்ன பிரச்சனை வந்தது இப்போ உங்களுக்கு? உடனே எல்லாம் க உடனே கிடைக்காதானே எல்லாம்?
நாங்கள் சமுத்தியில் காசு எடுத்து கொடுத்து அவைகள் பேசி எல்லாரும் பேசி தான் அழுது குளாரி தான் அவையும் வீடு கட்டி தந்தது எங்களுக்கு.
இப்போ இந்த வீடு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது?
எங்களுக்கு பிரச்சனை இல்லை, சந்தோஷம், நல்ல சந்தோஷம் வீடு கட்டி தந்தது.
இப்போ நல்ல சந்தோஷமாக இருக்கு.
முந்தி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எப்படி இருக்குது?
ஐயோ நல்ல நன்றி, நன்றி எங்களுக்கு. உங்களோட காலில் விழுந்து நாங்கள் கும்பிட்றோம். நல்ல நன்றி.
சங்கம் என்னது பழைய மாணவர் சங்கம் அதுக்கு வீடு கட்டி தந்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு எப்படி இந்த ஜிஎஸ் எல்லாம் உதவி செஞ்சால செஞ்சவரா?
ஜிஎஸ் உதவிகள் பெருசாக குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், அதை எடுத்து தான் படிப்பு செலவுகள். இங்கே தண்ணி கஷ்டம், தண்ணி காசு, இப்படித்தான் இருந்தோண்டு வாரம். இப்போ இந்த வீடு கட்டினா பிறகு சந்தோஷமாக இருக்குது. கனடா மாணவர் சங்கத்துக்கு சந்தோஷமான வாழ்த்துக்கள்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களுக்கு
என்னுடைய பேர் வந்து தர்மலிங்கம் சஞ்சீவ். நான் வேலணை பிரதேச சபையினுடைய பிரதேச உறுப்பினர். புங்குடுதீவு கனடா பழைய மாணவர் சங்கம் வந்து உண்மையிலேயே ஒரு அளப்பரிய சேவையை செய்து கொண்டிருக்கணும். குறிப்பாக வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு வந்து வீடு என்ற இருப்பிடம் வந்து மிக முக்கியமானது. அந்த வகையில் அவ அதை இனங்கண்டு உண்மை கஷ்டப்படுற மக்களை இனங்கண்டு வீட்டு திட்டத்தை அவ கட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த பகுதியில் வந்து இதோட ஒரு மூன்றாவது வீடு நினைக்கிறேன், மூன்று வீட்டுக்கிட்ட அவ கட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். மேலும் புங்குடுதீவில் பல இடங்களில் இந்த வீடு வீட்டு திட்டங்களை கட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். குறிப்பாக வந்து கஷ்டப்படுற மக்களை இனங்கண்டு இதில் வந்து அவ அவையில நேரடியாக வந்து அவ அந்த களத்தில் அவையில குறிப்பாக அழகண்ணா தான் இதை முன்னின்று செய்கிறார். அவர் அவருடைய டீம் வந்து அங்கே நேரடியாக வந்து அந்த அவை இருக்கிற சூழலை வந்து நேரடியாக பார்க்கணும். பார்த்து அவை உண்மையிலேயே கஷ்டப்படினமாண்ட பார்த்து அவை அவைய இனங்கண்டு தான் இந்த வீட்டு திட்டத்தை கட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் புங்குடுதீவு கன கனடா பழைய மாணவர் சங்கம் வந்து இங்கே வந்து பல வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கணும். கல்லியாறு குறிப்பாக கல்வி உயர்தரமாக இருக்கலாம், பல்கலைக்கழக மாணவர்கள் இருக்கலாம், ஓயல் மாணவர்களுக்குரிய கல்வி கல்விக்கான உதவி திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கணும். அவையோட சேவை வந்து மேலும் எங்களுடைய புங்குடுதீவு கிராமத்துக்கு தேவை என்பதை கூறிக்கொண்டு மேலும் அழகண்ணாவுடன் நின்று இந்த வேலை திட்டங்கள் உழைக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை புங்குடுதீவு மக்கள் சார்பாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அண்ணா வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். இது க கனடா ஒன்றியத்தால் தந்தது, பழைய மாணவர்களால் தந்த இடத்துல பதிமூணு லட்ச ரூபா எஸ்டிமேட் அறுவாசி வரை இருந்தது.
ஓகே.
அறுவாசி வரை இருந்த இடத்துல மற்றது சமத்தியால் அவங்க ரெண்டு லட்சம் ரூபா எடுத்து தந்தவங்க. அவங்க பதினோரு லட்சம் கொடுத்தது. வீட்டுக்காரர்கள் ரெண்டு லட்சம், அப்போ பதிமூன்று ஃபுல்லாக அப்படி கட்டி முடிச்சதுனால இது கனடா ஒன்றியம் இப்போ வேலை கொடுக்குறது எங்களுக்கு வேலை வந்த மாதிரி இருக்கும். இது செய்கிறதா இன்னும் மற்ற வேலை வந்துட்டு இருக்கு எங்களுக்கு ஏரியாக்களே. அதோட அவங்களுக்கு அதான் தான் மெயினாக எங்களுக்கு அப்போ நாங்கள் அவருக்கு இல்லை, நாங்கள் இருக்கோம்.
இப்போ எத்தனையாவது வீடு இது?
இது இதுக்கெல்லாம் மூன்றாவது வீடு.
மூன்றாவது வீடு. இவே முந்தி இருந்த வீட்டுக்கு இப்போ இருக்கிற வீட்டுக்குமா எப்படி இருக்குது?
அவங்க இருந்த வீடு இந்த கொட்டில் அது இரவு, அது அவங்களோட தமக்கிற இரவு வீடு. அது பார்த்தா எங்களுக்கு இதாக இருக்கும். மழைக்கு வந்தால் இந்த முழங்கால் தண்ணி நிற்கும். இப்போ கட்டி கொடுத்தது அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்காங்க.
ஆ.
பிள்ளை பொம்பளை பிள்ளை இருக்காங்க வேண்டி அவங்கள பார்த்து அதுவும் உங்களை பிரச்சனைக்கு போக தான் கட்டி கொடுத்தாங்க. உறுதி இல்லை அரியாக இருந்து அப்படி எடுத்த பிறகு தான் கட்டி கொடுத்தது.
இப்போ இது உங்களுக்கு இப்போ விலைவாசிகள் அடிக்கடி கூடி குறையுதானே, அதில் என்ன மாதிரி உங்களுக்கு இந்த கட்டுற நேரம் அந்த பிரச்சனை?
அது ஒன்றும் செய்யலை. என்ன பிரச்சனைனா நாங்கள் அதுக்கு வந்தால் செய்யணுன்றதுக்காக செய்கிறோம்.
ஆ. அதாவது நீங்கள் எடுக்க ஒரு விலையில் இருந்திருக்கும், பிறகு மாறி.
லாபத்தை பார்க்காத இது இருந்தாலும் எங்களுக்கு இந்த சம்பளம் அந்த மாதிரி செஞ்சால் ஆகிட்டு எங்களுக்கு ஊருக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு.
ஆ. ம்.
நாங்கள் இந்த மாதிரி பொறுப்பாக இருக்கும்.
வேறு என்னென்ன வேலை அந்த காடா ஒன்றியத்தால் செய்கிறீங்க?
இங்கே நிறைய செய்கிறாங்க. அந்த கல்யாணத்தை அது இது நிறைய வேலைகள் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இப்போ செய்கிறதுக்குன்னா உங்களுக்கு நிறைய வேலை செஞ்சுட்ருக்காங்க அவங்க.
ஆ.
கலா ஒன்றியம் அது இது அமைப்பு அவங்க எல்லாம் இது படிப்பு அது இது நிறைய இது செஞ்சுட்ருக்காங்க அவங்க. பள்ளிக்கூடங்கள் அது இதெல்லாம்
இப்போ மொத்தமாக எத்தனை வீடு கட்டி கொடுத்துருக்குறீங்க உதவியா?
உதவியாக பத்து வீட்டுக்கு வந்திருக்கு. நான் நிறைய செஞ்சுட்ருக்காங்க. சொல்கிறேன் பாத்ரூமு அதை டாய்லெட்டு கிணறு அதெல்லாம் செஞ்சுருக்காங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீடு வந்து புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கத்தால் வந்து ஒரு குடும்பத்துக்கு கட்டி கொடுக்கப்பட்ட வீடு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவன் இந்த பழைய வீடு அங்கே இருக்குது. நாங்கள் இப்போ போய் அந்த பழைய வீடு இருக்க பார்ப்போம். இதான் பார்த்தீங்கன்னா அவை இருந்த பழைய வீடு. இந்த வீட்டை வந்து உங்களை பார்த்தாலே தெரியுது, தகர கொட்டில், கிடுகுகளால் வேயப்பட்டு கீழே கீழே கரிக்கப்பட்டு சும்மா ஒரு சின்ன ரூம் ஒன்றில் தான் இவ்வளோ இருந்திருக்கணும். ஆனால் இந்த வீட்டில் எவ்வளோ காலம் இருந்த நீங்கள்?
இந்த வீட்டில் நாங்கள் நாலு வருஷம்
ஆ, பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் கிட்டத்தட்ட நாலு வருஷம் இருந்திருக்கணுமா. இதில் மழை பெய்யக்கெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்?
வெள்ளம் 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 இதில் நின்றது வெள்ளம் முத்தமெல்லாம் வெள்ளம்.
வெள்ளம் இதுதான் வெள்ளம் நிற்கும். அதான் அதான்
வீட்டுக்குள்ளேயும் வெள்ளம் வருமா?
ஓ, அதுதான் சமைக்கிறது.
அவர் சமையல், அது அவை என்ன சமையல் அறையாம் இது?
இதுதான் சமைக்கிறோம் நாங்கள். வெள்ளம் நிற்கும், பிள்ளைகள் எல்லாம் கொஞ்சம் நினைய வேண்டியதான்.
இதுதான் சமைச்சு சாப்பிட்றது. இது ஒழுக்கு எல்லாம் தண்ணிகள் வரும்.
அப்போ வாடு இடம்.
மற்ற காகங்கள் நாயல் எல்லாம் வரும். நம்ம சாப்பாடெல்லாம் சாப்பிட்றது எல்லாம் சரியான கஷ்டப்பட்டு தான் இந்த வீட்டை கட்டி தந்திருக்கணும்.
ஆ. ம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தண்ணி வசதியும் இல்லை. இந்த கேனுக்கு தான் இந்த ஒரு பெரிய இதுக்கு தான் அடிக்கிறவையாம். எவ்வளோ அண்ணா அடிக்கிறதுக்கு?
இது இருநூற்றம்பது லிட்டர் அடிக்க அஞ்சூறு.
அஞ்சூறுரூவாயாம். அதே நேரம் அண்ணாட சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தான். பார்த்தீங்கன்னா நாலில் ஒன்று வந்து இவருக்கு தண்ணிக்கே செலவாகுது. இப்படி பார்த்தோன்னா ஒரு கிழமைக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணும் தண்ணிக்கு மட்டும்?
எனக்கு எப்படியும் தண்ணிக்கு எப்படியும் ஒரு மூவாயிரம்.
ஆ, தண்ணிக்கு மட்டும் மூவாயிரம் ரூபா வேணுமாம். அப்போ இங்கே தண்ணி வசதியும் இல்லை இந்த பிரதேசத்தில். அந்த பிரச்சனை இருக்கு என்னண்ணா?
ஆ ஓ தண்ணி
இந்த பிரதேச தண்ணி வசதி இல்லை என்ன? ம்.
சின்ன பிள்ளைகளான ஒவ்வொரு நாளும் வெள்ளம் ஒரு போட்டு வைக்கிறது, ஒவ்வொரு நாள் தண்ணிகள் தேவை.
ரைட்டு. பார்த்தீங்கன்னா இதான் நாங்கள் இப்போ புதுசாக கட்டின வீடு. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் இப்போ காணியில் கட்டி கொடுத்துருக்கணும். இப்போ அந்த வீட்டில் இல்லாத வசதிகள் நிறைய இருக்குது. இதான் இப்போ அந்த வீடு, புதுசாக கட்டின வீடு. வீட்டை பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. வீடு வந்து ஒரு ஒரு பூஜை ரூம் மட்டும் கட்டியிருக்கணும். அப்புறம் இஞ்சால இஞ்சால பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனுக்கு ஒரு இடமும் பிறகு ஒரு ரூமும் இஞ்சால கட்டி கொடுத்துருக்கணும். அப்போ இவைக்கு என்னென்னா அந்த வீட்டில் இருந்த நேரம் அவைக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது இந்த வீட்டில் இருக்கிற.